வணக்கம், நான் வேலூர்லேருந்து தாய்மன் பிரதிகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம நிகழ்ச்சியில், அதாவது மூன்றாவது வருஷமாக இந்த காய்கறி திருவிழா பிரம்மாண்டமாக போயிட்டே இருக்கு, ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒரு 120 ரகமான தக்காளிகளை காட்சிப்படுத்தியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அதனுடைய நிறத்துலையும் வடிவத்திலையும் சுவையிலையும் வேறுபட்டு இருக்கக்கூடிய 120 ரகமான தக்காளிகள் நம்ம இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இப்போ ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்ட்ரக்சரு, பூவோட இது வடிவம், அந்த கொத்து கொத்தா காய்க்கிற அந்த தன்மை, ஈல்டு வைஸ் எல்லாத்துலேயுமே பெருசாக வித்தியாசப்படுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மரபு ரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஹெர்லூம் சீட்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இது எல்லாமே பார்த்தோம்னா என்னன்னா ஏற்கனவே இருந்த ஒரு ரகங்கள், அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கலப்படம் இல்லாமல் ஒரு விதை இருந்துச்சோ அந்த மாதிரி கலப்படம் இல்லாத விதையிலேருந்து வந்த காய்கறிகளை தான் நம்ம இங்கே காட்சிப்படுத்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் சுற்றி நிறைய காய்கறிகள் சுற்றி இருக்கு. நம்ம தக்காளி ஸ்பெஷலாக நிறைய பார்த்தோம்னா நல்ல பெரிய பெரிய தக்காளி, இன்னைக்கு கமர்ஷியலாக பண்ணக்கூடிய, இன்னைக்கு மார்க்கெட்டில் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான மடிப்பு தக்காளிகள், இதிலெல்லாம் நீங்கள் புளிக்குழம்போ ரசமோ வச்சீங்கன்னா சாம்பாரோ வச்சீங்கன்னா நம்மளுடைய அந்த உண்மையான சுவை, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சமையல் முறையில் என்ன சுவை இருந்துச்சோ அந்த சுவையை மீட்டு கொடுக்கக்கூடியது தான் தக்காளி. அப்போ அந்த அளவுக்கு சுவையை கொடுக்கக்கூடிய நிறைய ரகங்கள் இருக்குது. சரி, இந்த மாதிரி கமர்ஷியல் ரகமும் உண்டு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 தக்காளி 5 தக்காளி சேர்ந்தாவே உங்களுக்கு 1 கிலோ வந்துடும். அப்போ ஒரு கொத்து 1 கிலோ அப்படின்னும் போது ஒரு செடி குறைஞ்சது 12லேருந்து 15 கிலோ வரைக்கும் காய்க்குது. அப்போ இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? அப்போ எதெல்லாம் கமர்ஷியல் வேல்யூ பண்ண முடியுமோ, எதெல்லாம் விற்பனைக்கு சரியா வருமோ. ஆனால் என்ன இந்த பிரச்சனைனா இதை கொஞ்சம் காய்வாட்டாவே பறிக்கணும். இந்த நாட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய எந்த தக்காளியாக இருந்தாலுமே கொஞ்சம் காய்வாட்டா பறிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த விற்பனைக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பழமாக பழுத்து ஃபுல்லாக ரெட்டாக ஆன பிறகு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நசுங்க ஆரம்பிக்கும். தோல் வந்து மெல்லிசு. இது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் தக்காளியை போட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்குனீங்கனாலும் தக்காளி வதங்காது, நீங்கள் வதங்கிடுவீங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற தக்காளி பார்த்தா இந்த தக்காளி, இந்த மாதிரியான தக்காளிகள் வந்து ரொம்ப லேசான மெல்லிசான தோலுடையது. அப்போ ரொம்ப ஈஸியாக வதங்கி அந்த சமையலுக்கு ஏற்ற ஒரு ரகமாக மாறிடுது. அப்போ இன்னைக்கு இந்தியன் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டு அதாவது நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்துல புளிப்பு நம்ம அதிகமாக சேர்த்துட்டு இருக்கிறோம் வெப்பமண்டல ஏரியாவில் இருக்கிற நம்ம. அப்ப இதெல்லாமே நமக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய புளிப்பா இருக்குது, சூடை கொடுக்கக்கூடிய புளிப்பா இல்லை, குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய புளிப்பா இருக்குது. அப்ப இந்த புளிப்பு நமக்கு சுவை தேவை, ஆனா இந்த உடம்பு உஷ்ணமாயிடக்கூடாது. அப்படின்னா இந்த மாதிரியான தக்காளிகளை நம்ம கொண்டு செய்யக்கூடிய உணவுகள் மூலியமா நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது நம்ம பண்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமே, இன்னைக்கு விதை கிடைக்கல விதை கிடைக்கலன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த விதைகளை மீட்டு கொண்டு போய் மறுபடியும் சேர்க்கணுன்ற வேலையை தான் நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம தமிழ்நாடு விவசாய கூட்டமைப்பை பார்த்தீங்கன்னா. அப்ப இந்த 120 ரகமான விதைகளும் உங்க வீட்டு தேடி வரும். நீங்க தேவைப்பட்டா எனக்கு ஒரு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த விதைகள் எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கலாம், எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். இதை வந்து மறுபடியும் மறுபடியும் போட்டு எடுக்கக்கூடிய விதைகள். இந்த விதைகளை என்னுடைய நம்பர் 9655893668.